பல்லாவரம் சந்தையில காலிஃபிளவர் போய் விலை கேட்போம். இங்க பாருங்க, நாற்றுலாம் இருக்கு. இது யாருது காலிஃபிளவருங்க? எவ்வளவு இது? ஆ, மூணுமா? ஒண்ணு முப்பதா? காலிஃபிளவர் ஒண்ணு முப்பதா? அந்த பக்கம் போலாம் வாங்க. இங்க பாருங்க, ரோஸ் செடி வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பக்கம் போகணும்னா ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் இறங்கி இருக்கணும் போல இருக்கே. கருவேப்பிள்ளை எவ்வளோ? கருவேப்பிள்ளை கருவேப்பிள்ளை எவ்வளோ? பத்து ரூபாயா? கொடுங்களா ஒரு கட்டு. இன்ட்ரெஸ்டே இல்லை போல விற்கிறதுக்கு. கருவேப்பிள்ளை ஒரு கட்டு பத்து ரூபா. இது பத்து ரூபாயா? வாங்கலாமா? வாங்கிக்கலாம். இதான் பத்து ரூபாயா? இது கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரே அளவு தான் போல இருக்கு. கருவேப்பிள்ளையில இருந்து ஆரம்பிச்சுப்போம் நம்ம ஃபர்ஸ்ட். இதுக்கே இந்த பேக் வந்து முடிஞ்சிடுச்சு. மாடியில எல்லாம் கருவேப்பிள்ளை வர்றது கிடையாது, அதனாலதான் நம்ம கருவேப்பிள்ளை வாங்கியிருக்கோம். பாட்டி சில்லறை இருக்கா? கொத்தமல்லி வேணாம். கொத்தமல்லி மாடியில இருக்கு, புதினா மாடியில இருக்கு. எல்லாத்தையும் மூடி வச்சிருக்காங்க. வெயில் வெயில் அடிக்குதான் சென்னையில வந்துட்டு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதோட மழை வந்து நம்மளுக்கு காசு தடவிட்டு இருக்காங்க. ஜூன்ல தான் வந்து வரும். அதை விட்டா ஒரு கோடை மழை. ஆஹா, உள்ள சந்தைக்குள்ள நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு? ஏழு ரூபா தான் இருக்கு. ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா. பாட்டிக்கு சரியா கண்ணு தெரியல போல இருக்கு. நானே எடுத்துக்கவா? ரெண்டு வாங்க, இதை எடுத்துருக்கிறோம். அங்க போலாம். தேங்காய் யாருதோ? இங்க பாருங்க, வெள்ளை கலர் செவந்தி. ஆஹா, அழகா போதே. தேங்காய் நூறு ரூபாயா?
தேங்காய் நூறுரூவா மேடம்.
அது எவ்வளோ?
இது ஐம்பது ரூபா மேடம்.
மூணு ஐம்பது ரூபாயா? நல்ல தேங்காவா?
சூப்பராக இருக்கும்.
இது அஞ்சு நூறு ரூபானா ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு வராது, மூணு வராதுல்ல. ஐம்பது ரூபாய்க்கு இது மூணு வராதுல்ல.
ஐம்பது ரூபாய்க்கு மூணு வராது. இது ஒன்றா தரலாம் ஐம்பது ரூபாய்க்கு.
அது ரொம்ப சின்னதா இருக்கே. இந்த லெமன்லாம் எவ்வளோ? லெமன் ஆ உங்களுது இல்லையா?
எங்களுதுதான் மூணு இருபது ரூபா.
எவ்வளோ? சரி, அந்த தேங்காய் கொடுங்க, தேங்காய் கொடுங்க. அது ஆ
இந்த தேங்காய் இந்தாங்க மேடம்.
நல்ல தேங்காய் தானே?
ம், நல்லா தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப சின்னதா இருக்கே. சேஞ்ச் இருக்கா?
எவ்வளோக்கு மேடம்? நூறுரூவா இருந்தால் கொடுங்க மேடம்.
நூறு ரூபாய் இல்லைங்களே, கொடுங்களாண்ணா. ஐநூறு ரூபா கொடுத்துருக்கு. வெங்காயம் எல்லாம் என்ன விலைன்னு தெரியலையே இந்த சந்தையில. சீக்கிரம் கொடுங்க, நாங்க வாங்கிட்டு போனோம்.
காலிஃபிளவர்லாம் எவ்வளோ?
இருபது பத்து.
இது இருபது, அது பத்தா? இருபது ரூபாய்க்கு நல்லா பெருசா இருக்குது. வெள்ளை பூவா பார்த்து எடுப்போம். இது ஒண்ணு எடுத்துக்கவா? இதுவே வெயிட்டா இருக்கு, எங்கேயாவது வச்சுட்டு தான் போகணும் போல இருக்கு. தேங்காய் வாங்கியாச்சு, காலிஃபிளவர் வாங்கியாச்சு. சில்லறை இருக்கா ஐம்பது ரூபாய்க்கு? இந்தா. அந்த லெமன் கட்டி வச்சிருக்கீங்களே எவ்வளோ? இருபது ரூபாயா? என்ன பண்றது இவ்வளவு லெமனையும் வாங்கி?
நீ லூசு மாதிரி பேசக்கூடாது.
என்ன பண்றது இவ்வளவு வாங்கி? என்ன பண்றது?
இது தனியா தானே வைக்கிறா.
ஏதாவது முட்டை அமிலம் அந்த மாதிரி பண்ணுவோமா? எல்லாம் பழுத்து இருக்கு. ஜூஸ கீச போட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன் வெயிலுக்கு. ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கிறேன். இந்தாங்க. இங்க பாருங்க, இது இது என்னது? இது தானே அது பூசணிக்காய். அது எவ்வளோ? ஐயோ கை வலிக்குது. வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். எவ்வளவு கிரணி பழம்?
இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கோம். அப்படியே
இல்லைங்க, ஒண்ணு போதும் எனக்கு.
ஒன்றும் வராது, கூழ் அடிக்கும்.
கூறுதானா? ஒண்ணு வராதா? கிருணி பழம் எதுக்கு வாங்குறேன் அப்படின்னா, விதைகள் பரவலாக்கம் பண்ணி மாடியில இருந்து நிறைய கிருணி பழம் வந்து நம்ம வளர்க்க முடியும். இங்கெல்லாம் கூட காலிஃபிளவர் இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, பூசணிக்காய் ஒரு பீஸ் இருபது ரூபாயாம். கொடமிளகா கூறு கட்டி இருக்கு. எவ்வளவு அந்த கூறு கட்டின கொடமிளகாலாம்?
இருபது ரூபாக்கா.
இங்க பாருங்க, சூப்பர். இருபது ரூபாய்க்கு கொடமிளகா. பரங்கிப்பேட்டையில நம்ம ஒரு கடையில ஒண்ணே வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கணும். இது என்னன்னா எப்படிலாம் இருக்கு?
அது ஒன்று ஒன்று சின்னதாக வரும், வேற ஒன்றும் இல்லை.
சில்லி பிளேவர் பண்றது ஏதாவது வாங்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுக்கா.
வெயில்ல இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கு. பேக் ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சு.
நூக்கில் நூக்கில் எடுத்துக்கிறீங்களா?
ஐம்பது ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? மூக்கல்ல எனக்கு வேண்டாம். பச்சை மிளகா வாங்கணுமா? அங்க பாருங்க, எவ்வளவுன்னு போய் கேளுங்க. அது உள்ள போலாமா? இல்ல நிறைய இருக்க மாதிரி இருக்கு, வாங்கினா ஏதாவது யூஸ் பண்ணலாம்ல. முப்பது ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
காயின்லாம் பழசா இருக்கு.
எல்லாம் வியாபாரம் பண்ணுறது தான். நாங்கள் நாங்களே வச்சுருக்கிறோம்.
நல்லா சிரிச்சுட்டே இருக்கிறாரு அந்த அண்ணன், எடுங்க.
எதுக்கு எடுக்கிறாங்க?
அப்பதான் நிறைய பேர் உங்க கடையில வந்து வாங்குவாங்க. எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியலன்றாரு. கேரட் கேரட் வருது, கேரட் வருது, கத்திரிக்காய் வருது, பீன்ஸ் வருது. அக்கா இது என்னக்கா அது?
இருபது ரூபா கேரட் பீன்ஸ் கத்திரிக்காய்
கேரட் பீன்ஸ் கத்திரிக்காய் எல்லாம் இருபது ரூபாயா? இது பச்சை மிளகா
எல்லாமே இருபது ரூபா.
உருளைக்கிழங்கு எவ்வளோ?
நாற்பது ரூபா.
ஒரு கிலோ. ஒரு கிலோ போடுங்களா? இதே உருளைக்கிழங்கு வந்து நம்ம கடைங்க கிட்ட எல்லாம் அறுபது ரூபா வந்து வரும்.
எங்க போறீங்க?
இது இந்த உருளைக்கிழங்கு அது கிட்ட காமிங்க. இந்த மண்ணு ஓட்டிட்டு இருக்கோம்ல, அது மண்ணு ஒண்ணாவது சொல்ற.
மண்ணூர்ல தான்.
இது உள்ள சிட்டிக்குள்ள எல்லாம் அறுபது ரூபா வரும். இது நாற்பது ரூபா போடுறாங்க. ஒரு கிலோவா போடுங்க. இதுனா கேரட்லாம் வர வர இருபது ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கேக்கா.
கேரட் அது முந்நூற்றம்பது கிராம் கிலோ அறுபது ரூபாய். அந்த கேரட் அவர் நாற்பது ரூபா விற்கிறாரு. எல்லா விலையிலும் கேரட் இருக்குது.
அப்படியா? சரி தோராயமா எடுத்துப்போ. இந்த பேக்ல போட்டா அது ஃபுல் ஆயிடுச்சு. அக்கா ஒரு கேரட் எடுத்திருக்கேன்.
சரி,
அந்த பச்சை மிளகா ஒண்ணு எடுங்க. பச்சை மிளகா அங்க நிறைய இருக்க மாதிரி இருந்தது, இங்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
முந்நூற்றம்பது கிராம் இருக்கும் மிளகா. அது
முன்னூத்தி ஐம்பது கிராமா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லை மிளகா.
வாங்க, அந்த மிளகா போய் கேப்பா இருக்கும். அதை எடை போட்டு வைங்க. இங்க வாங்க. பேகை விட்டு வந்துட்டேனே. எடை போட்டுட்டீங்களா? ஒரு கிலோ மூணு மணி இப்போ.
ஆ எடுத்து திருப்பி அதை
மோஸ்ட்லி எல்லா ஜனங்களும் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்க இருக்க பச்சை மிளகாவே நல்லா இருந்தது. இது பாரு, இது கொஞ்சம் சுமாரா இருக்க மாதிரி இருக்கும். அவங்ககிட்டே வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட அப்படியே ஃப்ரண்ட்ல போனா இந்த சந்தை வந்து முடியுது. முருங்கைக்காய் இருக்கு. அந்த முருங்கைக்காய் வைக்கல எவ்வளோன்னு? முருங்கைக்காய் ஊர் மரத்துலயும் வரதில்ல, யார் மரத்துலயும் வரதில்ல. எவ்வளோண்ணே அந்த முருங்கைக்காய்? ஒல்லியா இருக்கு.
இருபது ரூபாம்மா.
இருபது ரூபாயா?
இந்தாங்க.
கொஞ்சம் மொத்தமா இல்லையா?
நல்லா இருக்கு. இந்த இருக்கு.
கேட்டுங்க.
இதெல்லாம் தனியா போடுறோம்.
முருங்கைக்காய்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சிவப்பு வாங்க ஃபர்ஸ்ட் போலி.
சோத்து கையில வாங்கணுமா? ஃபர்ஸ்ட் போனி இப்பதான் வரீங்களா?
இப்போதாங்க ஸ்டார்ட்.
இப்பதான் அதை இறங்கி இப்பதான் அதை போடுறேன் பாரு.
ஆஹ் இது நல்லா இருக்கே, பச்சை பசேல்னு. இதுலயே ஒண்ணு காஞ்சிருக்கு, இதை எடுத்துக்கிறேன்.
அது கலர் அந்த மாதிரிங்களா?
இது எப்படிங்களா?
கலர் டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபாய்.
அந்த வாழைக்காய் எவ்வளோ? ஆ இருபது ரூபா. ஐயோ அம்மா,
நூறு பாருங்க.
இருபது ரூபாயா? எடுத்துக்கலாமா?
எடுத்துக்க, உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் வச்சுக்கிறேன்.
இங்க பாருங்க, நாலா எவ்வளவு இருக்குது இதுல?
எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
நாலு இருக்குங்க. சூப்பருங்க. இந்த சொரக்காய் எவ்வளோ?
எப்படி ஒரு சொரக்கை இருபது ரூபாய். நீ தான் பிரிச்சு எடுத்து கொடுங்க. நவுருங்க, உன் மேல
சொரக்காய் மாடி தோட்டத்துல வளர்த்தோம். ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு போயிட்டு
முத முத அவங்க சொரக்கை
இல்ல நானே எடுத்துக்கிறேன். ஊருக்கு போயிட்டு எல்லா சுரக்காய் செடியும் காய விட்டுட்டோம். ஏ எடுத்துட்டாங்க. நான் ஒரு சுரக்காய் எடுத்துட்டாங்க. ஒரு சுரக்காவே இரு இருபது ரூபா தான். பரங்கிப்பேட்டை சந்தையில தான் நான் எப்போதும் ஷாப்பிங் பண்ணுவேன். ஆனா இந்த தடவை பண்ண முடியல. காரணம் என்னன்னா பொங்கலுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. டிஷ்ஷு இருபது ரூபாய்க்கு பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சுரக்காய்? வெயிட் ஆயிடுச்சு. எங்கேயாவது வச்சுட்டு தான் செடிகள் வாங்க போகணும்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான் அந்த காய்கறி இதை. இப்ப எனக்கு எவ்வளவு வருது?
இதில் வச்சுக்கிறீங்களா?
ஆஹ் இருபது இருபது அறுபது ரூபா தரணுமா?
உள்ள போறீங்களா?
ஆமா ஆமா.
அரிசி வந்து
அப்படியா?
எல்லாம் ஒரு பேக் வச்சு இதெல்லாம் எதுக்கு எடுத்துன்னு போறீங்க?
இந்த எடுத்துட்டு போறோம். அங்க கூட தெரிஞ்சவங்க இருக்காங்க. இந்த இந்தாங்கண்ணா பேலன்ஸ் கொடுங்க.
எத்தனை?
நிறைய காய் வாங்கிட்டோம். இது சொரக்காய் இருபது, முருங்கைக்காய் இருபது, வாழைக்காய் அறுபது ரூபா பேலன்ஸ் கொடுங்க.
அறுபது
இந்த காயே போதும்னு நினைக்கிறேன். வேற என்ன வாங்கணும்? கேரட், பீன் பீன்ஸ் வாங்கல. பீன்ஸ் பீன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
கிடையாது. அரை
பீன்ஸா எங்க இருக்கு? இன்னும் கவர்ல கட்டவே இல்லை போல இருக்கே.
போடுவாங்க.
ஆஹ் இருபது ரூபாய்க்கு போடுங்க பீன்ஸ்.
என்ன கத்துக்கிறீங்க சார்?
இங்க வாங்க, பீன்ஸ் கட்டுறாங்க.
உங்களுக்கு வேணுமா?
இருபது ரூபாய்க்கு போடுங்கக்கா.
சேப்பங்க வேணாமா?
சேப்பங்கிழங்கு வேணாம், மாடியிலே வளருது சேப்பங்கிழங்கு, அதனால சேப்பங்கிழங்கு வந்து வேண்டாம். அந்த பச்சை மிளகா பாரு, வா. பச்சை மிளகா நம்ம என்ன வாங்கலல்ல? ஆ வாங்கலன்னு நினைக்கிறேன்.
நீ பாத்து பாத்தியாடா?
குண்டு குண்டா பெருசு பெருசா இருக்கு. பீன்ஸ் போட்டாச்சா? எனக்கு பச்சை மிளகா கொடுத்துருங்க.
எத்துங்க இருபது ரூபா. நல்லா இருக்கும் மிளகா.
எந்த ஒரு மிளகாக்கா அது இவ்வளவு பெருசா இருக்கு?
எனக்கு தெரியலக்கா, எங்க வீட்டுல மார்க்கெட் வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிறாங்க.
அப்படியா? பச்சை மிளகா வாங்கிட்டோம் நம்ம இருபது ரூபாய்க்கு. அது கத்திரிக்காவா? அது கத்திரிக்காய் வேண்டாம். இது என்னது? இது எவ்வளவு?
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் எவ்வளோ?
அது ஒரு கிலோ முப்பது ரூபாயா? அப்படின்னா அரை கிலோ பதினஞ்சு ரூபா வருதுல்ல?
இருபது ரூபா போட்டு வர அரை கிலோ.
இல்லையே, ஒரு கிலோ முப்பது ரூபான்னாரு.
அரை கிலோ இருபது, கிலோ முப்பது.
ஒரு கிலோவா வாங்கினா முப்பது, அரை கிலோ வாங்கினா அரை கிலோக்கு எத்தனை நிற்கும் தெரியலையே.
இருபது.
கொடுங்க பாப்போம். வெயிலுக்கு நல்லா சாப்பிடலாம். மூணு வெள்ளரிக்காய் எடுத்துருக்கோமா? இது மாடியிலே வருது, இருந்தாலும் எடுத்திருக்கோம். நடிப்பட்டிருக்குது, நல்லா பிஞ்சா எடுப்போம். சூம்பி போயிருக்கு. இது போடுங்க, எவ்வளவு இருக்குன்னு? இருபது ரூபாய்க்கு இது வாங்கலாமா?
முக்கால் கிலோ இருக்கும்.
முக்கால் கிலோ இருக்கு. சூப்பர். சில்லி தூள் உப்பு போட்டு சாப்பிடலாம். வெயில் மண்டைய பொழக்குது, அதான் இவங்க எல்லாம் கொடை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க போல இருக்கே. அம்மா உச்சி சூரியனா இருக்கு. அண்ணா என்னங்க, இதையும் கொட்டிப்போம். Thanks thanks. அவ்வளவுதான், ரெண்டு பைக் வாங்கியாச்சு. போய் செடி வாங்க வேண்டியதான்.
சேஞ்ச் கரெக்டாக வாங்கிக்கோ.
அண்ணா இருபது ரூபா தானே கொடுத்த? ஆஹ் இருபது ரூபா தான் கொடுத்த. இங்க பாருங்க, ரெண்டு பை நிறைய நான் ஷாப்பிங் பண்ணிருக்கேன். எப்போதுமே அந்த சந்தையில வந்து ஒரு பிரிட்ஜ் வருது பாத்தீங்களா, அதான் இந்த காய்கறி என்ட்ரன்ஸ். அங்க இருந்து வந்தா நம்மளுக்கு சிலதெல்லாம் சின்ன சின்னதா கிடைச்சிருது. உள்ள வரைக்கும் போனா ஆஹ் நல்லா வந்து சீப்பா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா கிடைக்கும். திராட்சை எல்லாம் கூறு கட்டி இருக்கு பாரு, திராட்சை வாழைப்பழம் எல்லாம் கூறு கட்டி இருக்கு. வாழைப்பழத்தை வாங்கி வாழைப்பழ கரைசல் செஞ்சு செடிகளுக்கு ஊத்தலாம். இது பேரு நாக்கு அறுத்துது கருணக்கிழங்கு. திருப்பி ரிஸ்க் எடுத்து வாங்கி நாக்கு அறுத்துதுன்னா பிரச்சனை. எல்லாம் இதுல கிலோ கணக்கு போல இருக்குல்ல. வரி கத்திரிக்காய் எல்லாம் மல்லி மூணு கட்டு பத்து ரூபாயா? அப்படி பார்த்தா மூணு ரூபா தான் வருது. அங்க பாருங்க மூடி வச்சிருக்காங்க கொத்தமல்லி எல்லாம். இந்த பச்சை கத்திரிக்காய் நல்லா இருக்கும், இது கிடைக்குமான்னு பாக்கலாம். எவ்வளவு இது இந்த கத்திரிக்காய்?
இருபது ரூபாய், இருபது ரூபாய்.
ஆ செம்மையா இருக்கு. வாங்கி கம்போஸ்ட் பண்ணி செடிகளுக்கே போட்டுடலாம் போல இருக்கு இங்க வந்தா. அதாவது எப்படி சொல்றேன்னா, காய்கறிகள் வந்து ரொம்ப மலிவா இருக்கு. மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு பதினேழு கத்திரிக்காய் இருக்கு. இந்த வரி கத்திரிக்காய் வந்து ஊர்ல நம்ம நண்டு குழம்புல போட்டோம். அது க்ளோஸ் அப்ல காமிங்க. அது பக்கத்துல சிவப்பு கலர்ல ஒரு கேரட் இருக்கு. அது எவ்வளவுங்க? அது இருபது ரூபாயா? இன்னும் அவ்வளவு நீட்டா இருக்கு.
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்.
இந்த கத்திரிக்காய் போடுங்களா? இது இது
இருமா இருமா பொறுக்காது இருக்க வரேன். நல்ல கைக்கு தான் கொட்டிக்கிறேன்.
இதுல அள்ளி போட்டுருங்க. இருபது ரூபாய்க்கு சூப்பர். அது எவ்வளவு அந்த மாவு உருளைக்கிழங்கு? ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்.
பாத்தீங்களா, முன்னாடியே வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டோம். என் வேலையை போது இப்படிதான். கோவளம் மீன் மார்க்கெட்ல போவோம் பாத்தீங்களா, அந்த கோவளம் மீன் மார்க்கெட்ல இருந்தா முன்னாடியே ஐஸ் மீனை வாங்கிடுவேன். அப்புறமா உள்ள போக போக எல்லாம் சீப்பா நல்லா இருக்கும். அங்க கேரட் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா, நாலு தான் இருந்துச்சு. இது காமிங்களா, இது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா செமையா இருக்கு பாரு. இது இருபது ரூபா தான். இது எப்பவுமே பாத்து வாங்கணும். இந்த மிளகா பாரு, அந்த அக்கா கிட்ட மிளகா வாங்கிட்டோம். இது பாரு, இது செமையா இருக்கு. ஐயோ, இந்த கத்திரிக்காய் கூட இருபது ரூபா தான் நினைக்கிறேன். சாப்பிடவே மாளாது போல இருக்கு. ஆஹ் ஊருங்கள்ல எல்லாம் தான் சந்தை வந்து சீப்புன்னு நினைப்போம். ஆனா இந்த பல்லாவரம் சந்தை பாருங்களா, ரொம்ப ரொம்ப பயங்கர படு பயங்கர சீப்பா இருக்குது. அந்த வரி கத்திரிக்காய் எவ்வளவு அது? இருபது இருபது ரூபா கொடுங்க. அத இங்க பாருங்க, இருபது ரூபாய்க்கு எத்தனை இருக்கு? மூணு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு இருக்கு. வீட்டு பக்கத்துல எல்லாம் கடைகள்ல போய் வாங்கினா எவ்வளவு எப்படி பண்ணுவாங்கல்ல, ரெண்டு கத்திரிக்காவே பத்து ரூபா, அது கூட கிடைக்கிறதே கஷ்டம். இது வந்து நல்லா சீப்பா இருக்கு. உம் இந்த கேரட் இருபது ரூபாயா? சவு சவு மூணு இருபது ரூபா. சவு சவு இருபது ரூபா. வாங்க அது வாங்கலாம். தள்ளுங்க அம்மா, வெயிட்டா இருக்கு, இவ்வளவு வெயிட்டா இருக்கு. ஆனா இது நம்ம எவ்வளவு வாங்கிருப்போம்? வீட்டுலதான் போய் கால்குலேட் பண்ணணும். எனக்கு சவு சவு கொடுங்களா, நம்மளே போய் எடுத்துக்கலாம்.
கத்தி வேணுமாம்மா?
கத்திரிக்காய் வேணாமான்னு கேக்குறாங்க.
இருபது ரூபா கூட.
என்னங்க இது சவு சவு மூணு இருபது ரூபான்னு இவ்வளவு கொடுக்குறாங்க. மேல் வீட்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட வேண்டியதான், சமைச்சு சாப்பிடுங்கன்னு. நாலு இருபது ரூபா சவு சவு, ஒண்ணு அஞ்சு ரூபா கணக்கு வருது.
ஒண்ணா? சரிங்கம்மா. சொல்றேன் இல்லையா?
இப்போ நான் இதுக்கு மட்டும் தானே தரணும், இருபது ரூபா தரணும். எப்போதும் சொல்றதுதான் இப்பயும் நான் சொல்றேன், நீங்க எப்போதுமே முன்னாடியே வாங்காதீங்க. இந்த வாழைப்பூ எவ்வளவுன்னு கேட்பாங்க. வாங்க, வாழைப்பூ யாருது? முப்பது ரூபாயா? ஊர்ல நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்டோம் பாருங்க. இதெல்லாம் வாங்கினா அண்ணனுக்கே செஞ்சிடணும், ஃப்ரிட்ஜ்ல வச்சா கருப்பாயிடும். ஃபேன்சி ஐட்டம்ஸ், சோம்பு சீரகம், டிராகன் ஃப்ரூட்டு, கருவாடுகள், மரம், மல்லிகை ஜாமான் எல்லாம் விக்குது. ஒரு நாள் வந்தா நல்லா ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப கம்மி விலையில வாங்கிடலாம். அதே மாதிரி இந்த சந்தைக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் வருவாங்க. லாஸ்ட் வாக் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க அண்ணா நகர்ல இருந்து வந்திருந்தாங்க அந்த சந்தையை சுத்தி பாக்குறதுக்கு. இனிமேட்டா அந்த சந்தை வரும், பிளான்ஸ் சந்தை நம்பவும் முடியல, அங்கேயே வந்துட்ட மாதிரி தெரிஞ்சது எனக்கு. நம்ம ஏதோ ரொம்ப தூரமா நடந்து வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த கட்டையே காணுமே, அது வருதுன்னு நினைக்கிறேன் அந்த கட்டு. சோ வந்து நம்ம இங்க சந்தைக்கு வந்தது இந்த காய்கறிகளுக்கு தான் மெயினா. இந்த காலிஃபிளவர் எல்லாம் பாருங்க, செமையான காலிஃபிளவர் இருபது ரூபாய்க்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இஞ்சில விக்குது. பச்சை மிளகா நல்லா இருக்கு. பச்சை மிளகா வாங்கிட்டோம்ல இருபது ரூபாய்க்கு. ஸோ இந்த காய்கறி விழாவை வந்து நம்ம முடிக்க பார்ப்போம். நிறைய பேர் சந்தைக்கு வந்து விளாக் போட்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பிடிக்கும் வாங்குறது. பா, இங்க நல்லா நிழலா இருக்கு, எல்லா விதமான காய்கறிகளும் இருக்கு. இங்கெல்லாம் கிலோ கணக்குல தான் போல இருக்கு. அஞ்சு கிலோ தக்காளி நூறு ரூபா. வண்டி நிக்குது பேர் குடுக்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.